இதற்கு மாற்று கருத்து வாதங்களை நாம் பார்ப்போமேயானால், ஷஹி முஸ்லிம் 1913 ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கை சைக்கிணையால் சில மாதங்கள் 29 நாட்களாகவும் சில மாதங்கள் 30 நாட்களாகவும் இருப்பது ஏன் என்று புரியாத விண்கலை அறியாத சமூகமாக உள்ளோம் என்பதாகவே நாம் நேரடி விளக்கம் எடுத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக விண்கலை அறியும் சமூகமாக நாம் ஆகிவிட்டால் பிறை கணிப்பின் மூலம் முதலாம் பிறை நிர்ணயிக்கலாம் என்று விளக்கம் எடுத்துக் கொள்வது திரிக்கப்பட்ட உட்கருத்தாகும் என்று அவர்கள் கருதுகின்றனர். அனைத்துக்கும் மேலாக கணிப்பது நபி வழி அல்ல. எந்த ஹதீஸ்களிலும் கணிப்பது பற்றிய செய்தி சொல்லப்படவில்லை என்று மாற்று கருத்து உள்ள மார்க்க அறிஞர்களின் முடிவாகும். மேலும் பற்குச்சியின் நவீன மையம் பற்துலக்கி அல்லது டூத் பிரஷ் என்ற உபமானத்திற்கு கண்ணால் பார்த்து பிறை நிர்ணயம் செய்வதன் நவீன மையம் பிறை கணிப்பு ஆகும் என்ற வாதம் ஏற்புடையாகாது. கண்ணால் பிறை பார்த்து அறிவதின் நவீன மையம் தொலைநோக்கு கருவி கொண்டு பிறை காண்பது என்பதை வேண்டுமானால் எடுத்துக் கொள்ளலாமே தவிர பிறை அறியும் முறையை மாற்றுவது சரியாகாது. நவீன மையம் என்பது கருவியை நவீனப்படுத்துவதே தவிர முறையை மாற்றுவது அல்ல என்பது அவர்களின் வாதமாகும். அடுத்ததாக பிறை காலண்டரை பொறுத்தவரை மாற்று கருத்து உள்ள மார்க்கறிஞர்கள் அதில் தரப்பட்டிருக்கும் கால நேரம் ஒரு பிராந்தியத்திற்கு, அதாவது சவுதி அரேபியாவிற்கு பொருந்துமே தவிர அனைத்து நாட்டினருக்கும் பொருந்தாது. எப்படி தொழுகை கால அட்டவணை நேரம் ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்தாற்போல் மாறுவது போல பிறை காலண்டர் ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் தகுந்தாற்போல் நேர மாறுதல் அடையும் என்ற கருத்தை முன்வைக்கின்றனர். இந்திய தேசத்தில் ஹிந்து ஜோதிடர்கள் பஞ்சாங்கம் என்ற அட்டவணை வைத்துள்ளனர். சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்களின் நகர்வுகளின் நிலையை அதில் பதிந்து வைத்துள்ளனர். அதன் மூலமும் சந்திர உதிப்பை முன்கூட்டியே நிர்ணயிக்கலாம். சவுதி அரேபியாவை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட ஹிஜ்ரி கலண்டர் சவுதி வாழ் மக்களுக்கு சரியாக இருக்குமேயொழிய இந்திய நாட்டை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட பஞ்சாங்கம் இந்தியர்களுக்கு சரியான பிறை உதிக்கும் நாளை காட்டும். முதலாம் பிறை உதிப்பு இந்தியா மற்றும் சவூதி அரேபியா இடையே ஏற்படுமானால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் அடுத்தடுத்த நாட்களில்தான் சந்திர மாதம் ஆரம்பமாகும். எதனால் அப்படி என்ற கேள்விக்கு பதில் சந்திரன் பற்றிய வான் அறிவியலை விளங்குவதில் உள்ளது.